அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி Rabiya Cookingல என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிக்கன் 65 தாங்க செஞ்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சுருக்கேன், வறுத்து அரைச்சி செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன், ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து ஊற்றிக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. அடுத்து அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கணும். அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அடுத்து இது கொஞ்சம் நல்லா பொரியணும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு 15 காஞ்ச மிளகா, 15 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து 15ல் ஒரு 10 12 தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா காரமாக இருக்கும். இது வந்து அதுக்காக ஒரு 15 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு இதே சேர்த்து நல்லா வறுத்துட்டு இப்போ இதை எடுத்து ஆற வச்சு ஒரு மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக தண்ணி ஊற்றாமல், தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா கெட்டியாக நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்து நான் வந்து ஒரு அரை கிலோ சாரி 350 சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். இது போன்லெஸ் இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 350 நல்லா நான் நல்லா கழுவிட்டு நல்லா தண்ணியை நல்லா வடிச்சிட்டேன். நான் வந்து வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப பெரிய பீஸாக இருந்தால் மசாலா வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாகவே இருக்கட்டும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததில் கொஞ்சம் கருவேப்பிலை பொடியாக நறுக்குனது, கொஞ்சம் மல்லி இலை இதுவும் பொடியாக நறுக்குனது. இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இது கலந்து விட்டதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல மசாலா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதில் திரும்ப ஒரு கைப்பிடி நிறையா கடல மாவு வந்து சேர்த்துக்கிறேன் நான். அதே கைப்பிடி நிறையா அரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரிசி மாவுலாம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம், இல்லை அது பாதி இது கொஞ்சம் அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் இல்லை சாதா எண்ணெய் ஏதாச்சும் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கலந்து விட்டதுக்கப்புறம் இது வந்து கடைசியாக திரும்ப வந்து ஒரு பாதி லெமன் வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பாதி லெமன் சேர்த்துட்டு இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுடுங்க. இதை வந்து லெமன் சேர்த்துட்டு ஒருக்க கிளறி விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை நான் வந்து பொரித்து எடுத்துக்கலாம். இதை இப்போ ஒரு பேனில் நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த சிக்கனை வந்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் விட கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நல்லா செவந்து வரந்தினே நல்லா பொரித்து எடுத்துக்கணும். இது பாருங்கள், இந்த மாதிரி நல்லா செவந்து வரணும். இது நல்லா காரசாரமாக நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது வந்து ரொம்ப சூப்பராக சாம்பார் சாதம், சாம்பார் வச்சிங்கன்னா அப்புறம் ரச சாதத்துக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணு.